அனைவருக்கும் வணக்கம். Galaxy book sellers and publishers சார்பாக வாசகர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
இந்த கதைப்போமா நிகழ்வு வந்து ஆல்ரெடி dubai இல் வந்து மாதா மாதம் மூன்றாவது சனிக்கிழமை என்று நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அதை மதுரையில், நம்மளோட தாய் மண்ணான மதுரையில் வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோட, தமிழுக்கு சேவை செய்ய வேண்டும்ன்ற முக்கிய நோக்கத்தோட திரு பாலாஜி பாஸ்கரன் அவர்களோட கேலக்ஸி உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த மாலை வணக்கம். முதல்ல தமிழ் தாய் வாழ்த்தோட தொடங்குவோம். நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அனைவருக்கும் வணக்கம். Galaxy book sellers and publishers சார்பாக வாசகர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
இந்த கதைப்போமா நிகழ்வு வந்து ஆல்ரெடி dubai இல் வந்து மாதா மாதம் மூன்றாவது சனிக்கிழமை என்று நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அதை மதுரையில், நம்மளோட தாய் மண்ணான மதுரையில் வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோட, தமிழுக்கு சேவை செய்ய வேண்டும்ன்ற முக்கிய நோக்கத்தோட திரு பாலாஜி பாஸ்கரன் அவர்களோட அன்பு கட்டளையின் பேரில் இந்த நிகழ்வு இன்னைக்கு நம்ம தொடங்குறோம். இதை முக்கிய நோக்கம் என்னன்னா வந்து நாம் அறிந்த விஷயங்களை வந்து நம்ம எல்லாத்துக்கும் பகிர்றது, இது மூலமா நம்மளும் நிறைய விஷயங்களை கத்துக்கிறது. ஒவ்வொருவராக தங்களோட தங்களுக்கு தெரிந்த நூல்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விவரிக்க முடிஞ்ச ரொம்ப நல்லா இருக்கும். யாராவது ஆரம்பிக்கலாமா? இல்லை நானே ஆரம்பிச்சிடவா?